ஹாய், ஹலோ, வணக்கம். பாஸ் லாக்ஸ் தனிஷ்கர் Mithunkima YouTube channel. நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு சிலவங்கெல்லாம் மெசேஜ் பண்ண தெரியல அவங்களுக்கு, அதனால் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான், அதனால் நேரடியாக பேசிக்கும் போதே சில கேள்வியெல்லாம் கேட்டாங்க, பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம என்ன தான் நாட்டுக்காக பாடுபட்டாலும் சரி, வீட்டுக்காக இருந்தாலும் சரி, இப்போ போய் நாட்டுக்காக பாடுபடுறதுனால தான் நம்ம இங்கே இருக்கோம். சரிங்களா? நம்ம எத்தனை அமரன் படம் வந்தாலும் சரி, எவ்வளோ படம் ஆர்மிக்காக வந்தாலும் சரி, லாஸ்ட்டில் ஆர்மி மேனோட லைஃப்பும் சரி, சிஆர்பி லைஃப்பும் சரி, எங்கே தெரியுமா வந்து நிற்கிது? ஜீரோவில் தாங்க வந்து நிற்கிது. ஏன் தெரியுமா? நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா மரியாதை தர மாட்டேன்றாங்க. நேற்று நியூஸில் பார்த்தேன் நான், ஒரு ஆர்மி மேன் வீட்டில் போயிட்டு சண்டை போட்டு ஏதோ இடம் பிரச்சனைனால அது வந்து ரொம்ப இதுவாக பண்ணுறாங்க. ஒரு சர்வீஸில் இருக்கும்போதே அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இப்போது சர்வீஸ் விட்டு வெளியே வந்தோம்னா யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க. அது எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அப்படி தான், அது ஓகே. இருந்தாலும் நாட்டுக்காக உயிர் போய் எல்லாமே போய் நாட்டுக்காக போகிறாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல யாராக இருந்தாலும். சரிங்களா? நல்ல விதமாக பேசணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நியாயம் இருக்கோ இல்லையோ ஏதோ தீர விசாரித்து செய்யணும். சரிங்களா? எங்களுக்குமே அந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு. எங்களுக்கும் அந்த மாதிரி வீட்டு பிரச்சனையில் வந்து சரியாக ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் அங்கேருந்து என்னென்னமோ பண்ணி ஆகி என்னென்னவோ ஆயிடுச்சுங்க, என்னென்னவோ ஆச்சு. அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்க ஆர்மி மேனு ரிட்டையர் ஆகி வந்தால் கூட அவங்களுக்குன்னு தனி ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். சரிங்களா? படம் பார்த்தோம், அமரன் படம் பார்த்தோம், அதோடு அவங்க லைஃப்பு முடிச்சிடாமல் அது லாஸ்ட் வரைக்கும் எல்லாருமே கடைப்பிடிக்கணும். சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் சில பல வேதனைகளெல்லாம் அனுபவிச்சிருக்கோம் எங்கள் ஃபேமிலிலையும். சரிங்களா? இப்போது எங்களெல்லாம் விட்டுட்டு தான் நாட்டுக்காக பாடுபடுறதுக்காக போகிறாங்க. அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, நோக்கம் ஒன்று தான். சரிங்களா? குரலுக்கு எங்கள் அண்ணன் தான் ஓடி வரான். சரிங்களா? என் சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அங்கே தான் ஃபோன் அடிக்க தோணுது. அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்கன்ற தைரியத்தினால தான் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? படத்தோடு முடிச்சிடக்கூடாது. எதோ ஒன்று 3 மணி நேரம் படத்தோடு நம்ம வந்து நிப்பாட்டிக்க கூடாது. அது கடந்து ரியல் லைஃப்லேயும் எல்லாரும் அந்த மாதிரி நடந்துக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், டியூட்டிக்கு அவர் கிளம்பிட்டாரு. என்னை வந்து எங்கள் ஃபேமிலி தான் பார்த்துக்கிறாங்க. எங்கள் அண்ணா, அண்ணி, அம்மா, அப்பா எல்லாரும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? காய் வாங்கின்னு வர்றதுலேருந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, 10 20 இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு அவங்கள பற்றி பேசும்போதே ரொம்ப எமோஷ்னல் ஆகுது. ஏன்னா அந்த மாதிரி எல்லாருக்குமே 1000 மனஸ்தாபம் இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணனும் சரி, எங்கள் அண்ணியும் சரி, என் சின்ன பையனுக்கும் சரி, பெரிய பையன் எந்த ஸ்பாட்டில் நைட்டு 1 மணின்னா கூட சரி, காது வலி, வயிறு வலி, காலில் அடிபட்டு ஸ்பாட்டில் வந்து நிற்பாங்க எங்கள் அண்ணனும் அண்ணியும். நான் கூட போக மாட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. சரி, நான் வீட்டில் இருப்பேன். அவங்க தான் பை தூக்கின்னு போவாங்க, பசங்களை கூட்டின்னு போகிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் அமையும்னு தெரியல. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன் இந்த மாதிரி விஷயத்தில். எங்கள் வீட்டில் வந்து காசு பணம்லாம் இல்லை, ஆனால் பாசத்துக்கு வந்து எப்போவுமே வந்து பஞ்சம் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். என்னோடய இடத்துல இருந்து எனக்கு வந்து வாய் கொளறுது ரொம்ப, எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி என்றைக்குமே நாங்கள் அப்படி தான் இருந்திருக்கிறோம். சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் சரி, நாங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் எங்களுடைய பாசத்தை மட்டும் நாங்கள் விட்டு கொடுத்தது கிடையாது. எங்கள்கிட்ட காசு பணம் இருக்கோ இல்லையோ அது வந்து செகண்டு என்ன, ஆனால் பாசத்துக்காக நாங்கள் யாருக்கும் எதுவும் விட்டு கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து எங்கள் அண்ணாக்கு அண்ணிக்கு ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி அவர் இல்லைனாலும் இவங்க தான் எங்களை பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? எது ஒன்றுமே சப்போஸ் பிளான் பண்ணுவோம், ஏதாவது பிளானிங்கில் ஏதாச்சும் சேஞ்ச் இருந்தால் இன்றைக்கி முடியாதது நாளைக்கு கண்டிப்பாக நிறைவேற்றிடுவாங்க. இன்றைக்கி போயிருந்தால் ஒரு 100% வந்து ஏதாவதுன்னா நாளைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து 200%ஆக என் மனசுக்கு நிறைவாக பண்ணி கொடுத்துருவாங்க எங்கள் அண்ணனும் அண்ணியும். சரிங்களா? அதுதான் வாழ்க்கை. நான் வந்து முருகருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முருகா ரொம்ப நன்றி முருகா, அண்ணாவும் அண்ணியும் கொடுத்ததுக்காக எனக்கு ரொம்ப நன்றி முருகா. இந்த லைஃப் வந்து ஆயிரம் சண்டை சச்சரவு மனஸ்தாபம் எதுவாக இருந்தாலும் சரி, என்னோடய லைஃப்பில் வந்து இது வந்து அவங்க வந்து கூடவே ரன் ஆகணும்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சரிங்களா? நீங்களும் வேண்டிக்கோங்க. யாரும் எங்களை பார்த்து கண்ணு வச்சிடாதீங்க. எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வரும், எல்லாமே வரும். நாங்கள் அதெல்லாம் பெருசு பற்றிக்க மாட்டோம். சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு வந்து பாசம்தான் முக்கியம். சரிங்களா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். மெயினாக இன்னொன்று சொல்லாமல் மறந்துட்டேன், பின் குறிப்பு எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே வந்து வெள்ளூரில் வந்து ப்ளூ தேட்டரில் வந்து கமான்பேட்டையிலேருந்து எல்லா இராணுவ வீரர்களும் கூப்பிட்டு படம் பார்க்க வச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது, நியூஸில் பார்த்தேன், அதுவும் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து அந்த படத்தில் வந்து நடித்ததுக்காக கௌரவமாக ஒரு ஏதோ விருதோ என்னவோ கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் இருக்குதுங்க, சந்தோஷந்தாங்க. ஆனால் ரியலாக இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த படத்தில் நடித்ததுக்காகவே அவங்கள வந்து கௌரவிக்கிறாங்கன்னா அப்போ ஆர்மி மேனுக்கு, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் இந்த மாதிரி எவ்வளோ போர்ட்ஸுங்க இருக்குது, எவ்வளோ இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், நினச்சி பாருங்கள். அதெல்லாம் மிஸ் ஆகுதுங்க. அது இனிமேல் மிஸ் ஆகாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? கரெக்டாக இல்லையான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. சரிங்களா? பாய்.